நாய சீக்கிரம் சொன்னார இல்லையா அவனை நாய் அவனை பொறுத்தளக்கு நாம எல்லாரும் நாய் இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள்

பயன்படுத்த உரிமையை கொடுத்திருக்கோம் அவர்கள் இல்லை என்றால் இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடு மூழ்கிற சென்னை நூறு விழுக்காடு மூழ்கும் பல பேர் செத்து இந்த எதுக்கு சாமி

சாமியான பந்தல் போட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு சொகுசா பெட்டெல்லாம் போட்டுக்கிட்டு போராடுறாங்க அப்படின்னு வெளியே இருந்து பார்த்துருப்பாங்க இந்த வைக்கிற இந்த பிளெக்ஸ் இன்னைக்கு முடிஞ்சால் நாளைக்கு வைக்க முடியாது இது போல பேனர் பிளக்ஸ் இதையே பந்தலாக மாற்றி அதில் ஒரு நாலு தான் நிற்க முடியும் அதுக்கு இருந்தும் இன்னும் நிற்க முடியாது அந்த பந்தல் தட்டுது மேலே பேனர் தட்டுது அதில் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு பத்து நாட்களாக அவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு யார் அவங்க வெண்ணிலா கூட அழகாக சொன்னாங்க நாம சாப்பிட்டுட்டு பேப்பர் எடுத்து குப்பையில் போட்டுரும் வாழைப்பட தடுத்து போட்டுறோம் இதெல்லாம் தாண்டி பேம்பர்ஸ் சலம் சீல் வச்ச இந்த புண் போட்டு கவர் இதெல்லாம் தீட்டு போடுறோம் இதெல்லாம் மனிதர்களுக்கு தொடக்கூட முடியாது அதை எடுத்து துப்புரவுப்படுத்தி அதை குப்பைத்தொட்டில் போட்டு அந்த குப்பையை கொண்டு போய் பெருங்குடிலையும் பள்ளிக்கரலையும் போட்டு நீ நாலஞ்சு பேரை பார்க்க முடிஞ்சு நாலஞ்சு பேரோட கையும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அழுகி போயிருக்கு யாருக்குமே அந்த கை உரை கிடையாது முகக்கவசம் கிடையாது காலுரை கிடையாது நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும் சென்னையில கடந்த பெருவெள்ளம் ஆர்கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எப்பினேசர் அவர் வந்துட்டு இருக்கார் சாலையில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு மாலம் ஜாலம் எல்லாம் கடந்து போயிட்டுருக்கா ஒரு துப்புரவு பணியாளர் தூய்மை பணியாளர் கொடுத்துட்டேன் நாய சீக்கிரம் பண்றா சொன்னாரா இல்லையா இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம் அவனை பொறுத்தவரைக்கும் நாய் அவனை பொறுத்தவரைக்கும் நாம எல்லாரும் நாய் ஆனா அவன் யாரு இந்த சென்னை சிங்கார சென்னையாக இறப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள்

முப்பதாயிரம் சம்பளம் போட்டா கூட இந்த பதினாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அப்ப ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வருது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எவன் தாலியா இருக்கடா நீ ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி போடுற எதுக்கு போடுற அப்ப என்ன கமிஷன் தனியார் முதலாளிகிட்ட கொடுத்தா டுவெண்டி பெர்சென்ட் இருந்து தேர்ட்டி பெர்சென்ட் கமிஷன் எதுங்க போவோம் சித்தரஞ்சன் சாலைக்கு போவோம் அது ஹம்மர் காராவும் பார்ச்சுனர் காராவும் மரியா சொன்னது போல அது லேண்ட் ரூஸ் காராவும் வெளியே வரும் ரேஞ்ச் வர வெளியே வரும் பெராரியா வெளியே வரும் அதுக்காகத்தான் ஏன் சேகர் பாபு துடிக்கிறாங்க எல்லாரும் சேகர்பாபு ஏன் அவர் துடிக்கிறாரு ரொம்ப பிரியம் போல இருக்கு அவருக்கு தூப்புர பணியாளர் மேல ரொம்ப பிரியம் கிராம பாக்கம் பேருந்து நிலையத்த கட்டிருக்காங்க யாருமே பாக்கணும் கிராம பாக்கம் பேருந்து நிலையும் கட்டப்படுதுன்னு யாருக்கு போய் பார்க்கணும் அந்த பேருந்து நிலையம் வரக்கூடிய கார்பரேஷன் அதிகாரி போய் பார்க்கலாம் தாம்பரம் மாநகராட்சி வச்சு போய் பாக்கலாம் துறைசாள்னா அமைச்சர் பாக்கலாம் இவரு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நல்லா வைட் இருக்கா இவரு இவரும் தோணு தோசா தனியா போய் பழக்கமே கிடையாது அவர் ஆங்கிலங்கள் நாளே ஒவ்வொரு மயம் அவருக்கு ஜோடியாக தான் போவாப்புல பதினொன்றரை மணிக்கு போய் இருந்தாலும் சொல்லியிருக்கான் மதுரமைச்சர் குடும்பத்துக்கு சாபம் விட்றீங்க நீங்களா அவ்வளோ பெரிய ஆளுகளாக இதே அதிமுக ஆட்சியாக இருந்தா உங்களை ஒரே நாள் அடிச்சு விளையாடிருப்பாங்க நாங்கள் நல்லா உங்களை போராட விட்டுருக்கோம் எப்படி போராட்டத்துக்கு கோரிக்கை நிறைவேற்ற மாட்டாங்களாம் உங்களை போராட விட்டுருக்கோம்ல அதுவே நாங்க கொடுத்த மிகப்பெரிய ஜனநாயகம் இதோட மாநகராட்சி சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மரியாதை காக்கா பிரியா அவங்க சொல்றாங்க நாங்க ஒன்றும் அவங்கள வந்து ரொம்ப குடும்பப்படுத்தில்லையே இது சென்னை மாநகராட்சியில் போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்த உரிமையை கொடுத்திருக்கோம் எப்படி கழிவறை அவன் இல்லனா அந்த கழிவறை நாரி போயிடும் நீங்க போல கழிவறை அவன் போயிரும் அந்த கழிவறையை பயன்படுத்த உரிமையை இப்போ அது சொன்ன உடனே அது செய்தியா மாறி இப்போ நாங்களே அதையும் இல்லையா டாய்லெட் கூட யூஸ் பண்ண கூட பத்து நாள் இந்த மக்கள் போராடியிருக்கே சென்னையினுடைய மிகப்பெரிய முக்கியமான பகுதிகள் நாரி கொண்டிருக்கிறது நாம எல்லாரும் வெளில வந்தா வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தொலைக்காட்சி போட்டுக்கிட்டு எல்லாரும் யூடியூப் போட்டுக்கிட்டு நல்லா காப்பி போட்டு ஒரு காரச்சோ மிச்சர் வச்சுக்கிட்டு பச்சை சுட்டு சாப்பிட்டு இருப்போம் ஆனால் அந்த வெள்ளம் வந்தா தரையிறங்கி முதல்ல அந்த வெள்ளத்துல என்ன மாட்டிக்கொண்டாலும் அதை சுத்தப்படுத்தி ஊர் வீட்டுக்குள்ள வெள்ளம் வராமல் தடுப்பது இதே தூய்மை பணியாளர்கள் தான் அவர்கள் இல்லை என்றால் இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடு மூழ்கிற சென்னை நூறு விழுக்காடு மூழ்கி பல பேர் செத்து போயிருவான் அப்போ அவங்க ஒண்ணு பெருசா ஒண்ணு கேட்டல எனக்கு ஒண்ணு நீங்க வந்து உதனி ஸ்டாலின் படத்தில் நடிக்கணும் எங்களுக்கு வந்து ரிப்பன் மாளிகை பக்கத்துல வீடு வேணும் இல்ல சித்திரஞ்சன் சாலையில வீடு வேணும் இல்ல சிஐடி காலனியில எங்களுக்கு வீடு வேணும் அப்படிலாம் அவங்க கேக்கல இல்ல வேலை எங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடு கொடுங்க இல்ல காசாகரன்ல கொடுங்க இல்ல ஜிஸ்கோர்ல கொடுங்க அப்படிலாம் அவங்க கேக்கல அவங்க என்ன கேக்குறாங்க யோ என்னுடைய வேலையை அரசு வேலையாக மாற்று நிரந்தர பணியா மாற்று குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதிப்படுத்து நான் இறந்துவிட்டால் எனக்கு ஓய்வூதியம் கொடு அதற்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கூட அடிப்படை கடமை நாங்கள் தான் மே ஒன்னாம் தேதி கொடியத்திற்கான உரிமையை வாங்கி கொடுத்தது மே ஒன்னாம் தேதி தொழிலாளருக்கான விடுமுறை வாங்கி கொடுத்தது எங்க ஐயா தான் பாரு மே ஒன்னாம் தேதி விடுமுறை வாங்கி கொடுத்தீங்க வாரத்தில் ஒரு ஒரு முறை விடுமுறை கேட்கிறான் அதை தர வக்கு மனசு இல்ல ஏன் தனியார் முதலாளி கோச்சுக்குவாங்க இரவோடு இரவாக ஒட்டுமொத்தமான பத்து நாட்கள் மக்கள் போராடுறா இரவோடு இரவா ஒரு அரசுங்க ஒரு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இரவோடு இரவாக அறிக்கை வெளியிடுதுங்க எனக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி திடக்கழிவு மேலாண்மை பணிகளில் தனியார் மயமாக்கல் முறையை பின்பற்றி சேவையின் தரத்தை உயர்த்துவதுடன் பணியாளர்களின் நலனையும் உறுதி செய்யும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது இருபதாம் ஆண்டு முதல் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினஞ்சு மண்டலங்களில் தொடங்கின இதுடன் சேர்த்து தற்போதைய மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்பட்டு வந்த தூய்மை பணிகள் நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு இந்த நாளில் அந்நிறுவனம் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வருகிறது கடந்த ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி முதல் மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறு சுயஉதிக் குழுக்கள் மூலம் பணிபுரிந்து வந்த

அந்த பேர் விழுந்துட்டா அது மாதிரி கிரேட்டர் சென்னை கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ரொம்ப இதாக இருக்குமோ நாரி கிடக்கு கழிவறைக்கு டெண்டர் விட்டுருக்காங்க எங்க அண்ணன் எல்லா ஸ்கேமையும் பற்றி பேசினாங்க எங்கள் அண்ணன் ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்கிறோம் அடி ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு கேட்டே மண்ட ஓடு மட்டும் வில போகும்னா கரட்டி விற்றுவாங்களா அப்படின்னாரு இவங்க மண்ட ஓடு கூட இல்லை கழிவறை எங்க செந்தில் பாலாஜி டாஸ்மாக்ல ஸ்கேம் பண்ணாரு ரேஷன் கார்டில் ஸ்கேம் பண்றாங்க மணல்ல கொள்ளை அடிக்கிறாங்க அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ ஏதோ பண்ற பாட்டுக்கு பத்து ரூபா வாங்குற பொலிச்சு பண்ணி விடலாம் பீர் பாட்டில் கூடிங்க இருந்தால் இருபது ரூபா வாங்குற போய் தொடர்ந்து விட்டுலாம் ஆனா ஒரு டாய்லெட் ராயபுரம் திருவிக்கா நகர் இந்த ரெண்டு பகுதியில் டாய்லெட்ல டாய்லெட்டுக்கு பாருங்க டாய்லெட் சீட்டு இதை சுத்தப்படுத்துக்கிறதுக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்க மூணு ரூபா பதினெட்டு காசு எப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் மூணு ரூபா பதினெட்டு காசு இருந்தால் ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும் இவன் வந்த உடனே யாரு டபாப்பா நம்ம எல்லாருக்கும் அவப்பா அட ஆனா பட்டத்துல ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா வந்த உடனே அவரு இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்புரிய வந்து யோசனை மரல வடிவேடு அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம் கலப்புறது வச்சிருக்காங்க யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்குறான் கொடுத்து எவ்வளவு தெரியுமில்ல முன்னூத்தி ஐம்பது ரூபாங்க ஒரு சீட்டுக்கு சென்னை லீமெரிடியில் கூட அவ்வளவு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சுத்தப்படுத்த கிடையாது லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க கிரீன் பார்க்ல கூட பண்றது இல்ல முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்துவோம் அப்படி

மாதம் வெறும் ஐம்பத்தோரு கோடி மட்டும் தான் இருந்தா பதினேழாயிரம் பேருக்கு முப்பதாயிரம் சம்பளத்தில் வேலை கொடுக்க முடியும் அத்தனை பேரும் முப்பது வருஷமா உழைச்சவன் பதினஞ்சு வருஷம் உழைச்சவன் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு இடத்துல எந்த இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கும் எந்த இடத்துல பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்கும் இது எந்த வழியா வருது பைப்பு எந்த வழியா வருது எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்னுடைய தூய்மை பணியாளர்கள் நீ வரலாற்றுக்காரர்கள் அவனுக்கு கிழக்கும் தெரியாது மேற்கும் தெரியாது தெற்கும் தெரியாது வடக்கும் தெரியாது அவன் இங்கிட்டு குத்துனா அங்கிட்டு தண்ணி பத்துக்கிட்டு வந்துடும் மொத்தமா சாக வேண்டிதான் நான் வந்து பை இது அடைச்சிருக்குப்பா பைய வான்னா அவன் வந்து பையன் வருவான் பாயன் வருவாள் அதுக்குள்ள நான் மூழ்கி இங்கு கெளப்பா ஐயோ அப்பா அப்படின்னு நினைச்சதுக்கே அப்படின்னு தான் அப்புறம் அல்ரேட்டான் வருவாங்க இன்னைக்கு அரசு நம்ம எல்லாரும் தூய்மை பணியாரை சுத்தப்படுத்துகிற அரசு மருத்துவமனையை தனியார் கொடுத்துருக்காங்க அரசு மருத்துவமனையில் இருந்தக்கூடிய தூய்மை பணியாளர்களோட ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு தனியார் கொடுத்து அந்த யுபிஎஸ் ஏதோ ஜிபிஎஸ்ஸோ யூபிஎஸ்ஸோ நிறுவனம் அந்த நிறுவனத்தில் அங்கே என்ன வேலை செஞ்சாங்க செய்வாங்க அந்த பெண்கள்கிட்ட கேட்கும்போது சொல்றாங்க சில அனாதை பணங்கள் வரும் அழிகிப்போன நிலைய வரும் இதை மருத்துவர்கள் தொட மாட்டாங்க

அதனாலதான் நாம் தமிழ் கட்சி களத்துல நிக்குது நீ இன்னைக்கு ரத்து பண்ணுவ அதிகபட்சம் ஓராண்டு ஆடுவியடா ஓராண்டு நீ மொத்தமா அண்ணன் கலைஞர் மொத்தமா சேர்த்து வைக்க எல்லாத்தையும் எடுத்துட்டா உங்க மொத்தமா விடுவோம் அதிகாரம் நிலையானது கிடையாது தலையில் மாறும் இந்தியாவினுடைய இந்த குப்பை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு அதை மறுசுழற்சி செய்தால் ஒரு லட்சம் கோடி